வாரி பூசிக்கலாம் அம்மா ஒன்று அப்படியே.
மணி பஸ்.
சூப்பர். உமாக்கு தூக்கிக்கிச்சு. அடுத்த கட்டுக்க கட்டுக்க.
ஏய் போதும்டா.
ஏய்,
பிரேக் டான்ஸ் ஆயிட்டு.
ஏண்டா ஏன் கூப்பிட்டேன்?
பாப்பா என்ன ஒரு தெரியுமா?
என்ன ஊரு?
பாப்பா உம்மால குமுக்கணும்.
என்ன ஊரு? ஏய், கும்பகோணம்.
யார? டேய் கும்பகோணம்.
பாப்பா பேர் என்னன்னு கேளு.
பாப்பா பேர் என்ன?
ஏய் கல்பனா
ஓ தள்ளி.
என்னவா என்னவா?
ஓ
கல்பனா
தண்ணி வரும்.
ஏய்
கல்பனா
ஐயோ தண்ணி வரும்.
ஏய்
கல்பனா.
கல்பனா தண்ணி வராது.
ஏய் பேரு,
சுகுணா மோட்டர் கல்பனா தண்ணி வராது. சுப்பையா பப்புல.
ஏய் பேரு கல்பனாவா?
உன் பேர் என்னம்மா?
என் பேர் என்ன தெரியுமா?
ஐயோ மென்டல் போய்க்குதுமா குழந்தை.
எது மென்டல் ஆகிடுறாங்க?
ஏண்டா என் பேர் என்ன தெரியுமா? என் பேரு நக்குமா.
ஆ சரியா தான் போச்சு போ.
போயண்டா
ஏய் பேருடா.
நக்குமாவா?
ஆ பேரு பேரு
உன் பேர் என்னம்மா?
என்னுடைய பேர் தண்டா தேனு.
ஏய் கேட்டியா?
தேனு.
கேட்டியா? வடமல்ல வடமல்ல
தேனு சிவப்பு மாறுறா. வேற கேள் வட்டமல்ல.
கோடான கோடி மக்கள் ஏன் வந்து இந்த பனியில பல்லு கட்டு?
ஏன் வந்திருக்காங்க? ஏன் வந்தாங்க?
இதோ பார்த்தாயா, எந்த கல்லு மேல நாய் உட்காந்து எஜமான அங்க வந்து கொண்டிருக்கிறான்.
என்ன
ஆமா.
நீங்க காட்டுறது இந்த தம்பிக்கு கிளம்புல.
காட்டுறது அவ சின்ன குழந்தையா? குழந்தை, சின்ன குழந்தை.
இதுவா குழந்தை இறங்கி போனா உனக்கே குழந்தை கொடுப்பான்.
மனசனத்துக்கு நான் தருகிறேன்.
கட்டுக்கிட்டு காத்துல
அம்மா
அம்மா அம்மா தினமா மாமா உன்னை
ஏய்,
பக்கவாடு இரவா பத்தாயிரம்.
குத்தாலமே குடுக்குதா?
இரவே பத்தாயிரம்.
சிறப்பாக
நாட்டியம் சிறப்பாக இருந்தது, ஆனந்தமாக இருக்கின்றோம்.
நாம் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம்.
உண்மைதான்.
ஏதோ ஆராய்ச்சி பண்ணி அடிக்கிறது.
ஆராய்ச்சி மணியா
ஐயா, உங்க நாட்டில் கொள்ளை கொள்ளை கற்பழிப்பு அதிகரித்து விட்டது ஐயா, அதிகரித்து விட்டது.
ஓடிவாஜி, நீதி தவறாத இந்த மனுடைய ஆட்சியிலே கொலை கொள்ளை கற்பழிப்பா? அதற்காக நீதி கட்டு வந்திருக்கின்றாயா? டேய், நீதிக்காக நான் நீதி
நீதியாவது உங்க அம்மா இந்த மாதிரி பேசுறான். என்ன கேசுன்னே தெரியல.
எங்க பார்த்த போல தெரிகிறது?
பார்த்தா மாதிரிக்குதா?
ஆமாண்டா, யாரு பாரு.
என்ன கேஸ்?
ஐயோ,
உம்மால வைக்க போற கேஸ்.
இந்த பொண்ணை என்ன கெத்துக்க
நடந்தது என்ன?
கொலை, மாபெரும் கொலை,
கொலை, மாபெரும் கொலை, கொலை உண்மை.
கொலை கொலை நடந்திருக்கிறது. கொலை என்றால் என் கொலையே நடுங்கிறது.
நடுங்காதா பின்ன?
இந்நாட்டு அமைச்சர் கருணாகம் நான் இருக்கும் பொழுது இந்த பெண்ணை யார் கொலை செய்திருப்பார்கள்?
கொலை செஞ்சதே நீ தானடா. நடந்தது என்ன?
கொலை.
கொலை. நீதி தவறாத நமது
நமது நாட்டிலே கொலையா? இந்த கொலை யார் செய்திருப்பார்கள்?
மன்னா, நீதி தவறாத நமது நாட்டில் இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
என்னடா நாட்டிலே
யாரா?
சொல்ற இந்த கொலை செய்தது யார் என்று எனக்கு தெரியும்.
யார் என்று உனக்கு தெரியுமா? டேய்,
ஒரு காசு
இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தது யாரு? யார் என்று அந்த கொலைகாரனை கண்டுபிடித்து விட்டால் தக்க தன்மானம் வழங்கப்படுதா?
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக
உண்மையாக, சத்தியமாக, உறுதியாக. யாரா?
கணம் கோட்டானவர்கள் இதற்கு சரியான சீதபேதியா நீதி தவறாத நமது நாட்டிலே இந்த ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்திருக்கிறார்.
டேய் கோட்டார் அவர்களே, டேய் நீதிபதி நாட்டிலே யாரா?
சொல்ற கொலை செய்தது யார்?
யார் யார் யார்?
யார்? யார்? யார்?
யாரா யாரா சொல்றா?
இவன் நம்மள கொலை பண்ணிடுவான். கொலை செய்தது யார் என்று கேட்கிறார்கள். சொல்லட்டுமா?
உனக்கு தெரியுமா அவன் எப்படி இருப்பான்?
நன்றாக தெரியும். அவன் முகம் பூசணிக்காவில் படம் வரைந்தது போல். ஏழை பெண்ணை கதற கதற கற்பழித்து கொலை செய்தவன் மன்னா.
என்னடா?
யா
ஏய் பயப்படாத, நான் இருக்கேன், பயப்படாத.
கம்பெனில நீ இருக்கிறதுனால தாண்டா பயமா எந்த ஊர்ல உதைப்பாங்க?
அது கடைசி வரைக்கும் இருக்கட்டும், அந்த பயம் இருக்கணும்.
கொலை செய்த யார் சொல் பார்க்கலாம்.
ஐயோ குத்துறாண்டி, ஐயோ புத்துறாண்டி அம்மா, எவனோ கொலை பண்ணான், எவ்வளோ செத்தா, நம்ம உயிரை நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
இல்ல, கொலை செய்தவர் யார்?
கொலை
சொல்றோம்.
யாரா?
கொலை செய்தது யார்?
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 கொலை செய்தவன் தான் செய்தது.
அட போடா திரும்ப.
ஆமாம், இந்த கொலையை செய்தவன் யாரப்பா?
ஐயா, இந்த கொலையை செய்தவன் உங்கள் நாட்டில் தான் இருக்கின்றான் ஐயா.
இந்த நாட்டிலா?
ஏன் இந்த நீதிமன்றத்தில் இருக்கின்றான்.
எந்த நீதிமன்றத்திலா? யார் இந்த சதிகாரன்?
ஆமா ஐயா, கற்பழித்து கொலை செய்த அந்த கொடியவன் யார் தெரியுமா? உன் நாட்டு அமைச்சர் கரிகாலன்.
யார்?
ஐயோ
நான் இல்ல, இவன் ஒரு வேலையில வெட்டி பையன்.
ஐயோ பாடு கொலை மாட்டிக்கலாம்.
என் பதவியை பறிக்க ஆசைப்படுகிறார். மன்னா, என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா?
நானா கொலைகாரன்?
இல்லை ஐயா, கொலை செய்தவன் இவன் தான்.
இல்லை.
என்ன மலர்விழி
நிறுத்தடா, நிறுத்தி.
அம்மா,
என்னுடைய அரண்மனைக்கு அனுமதி இல்லாமல் வந்ததே தவறு. வந்தது இல்லாமல் இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் குற்றவாளி என்று உரைக்கின்றாயே, இதுவா தர்மம்? இதுவா நீதி? நீதி தவறாமல் நீதி வழங்கும் இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்நாட்டு அமைச்சரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா? அவர் யார்? இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அரும்பாடு படுகின்றார். அப்பேற்பட்ட உத்தமரை பார்த்து கொலைகாரன் என்று உரைக்கலாமா?
சேர்த்து கொட்டு பையன் பாடு.
கொலைகாரன் என்று உரைத்து உடைய நாட்டை
போது நிறுத்துங்கள் அம்மா.
அப்பா
எனக்கு என்னவோ அமைச்சர் மீது தான் சந்தேகமாக இருக்கின்றது.
சந்தேகமா?
இத்தனை பேர் இருக்கிற சபையில் ஏன் இவர் அமைச்சர் மட்டும் சொல்ல வேண்டும்? அப்படி பார்க்க போனால் இந்த கொலையை செய்தது அமைச்சராக தான் இருக்கும் என்று நான்
இல்லை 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 அண்ணா, இந்த பெண் எனக்கு யாருன்னு தெரியாது. சத்தியமாக இந்த பெண்ணை நான் கொலை செய்யவில்லை. என்னை நம்புங்கள். மேல பூமாதேவி, கீழே ஆகாய சாட்சியாக. இந்த ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டா, மாத்தி மாத்தி சொல்லிட்டா, கையில வந்து நான் பாவி.
வேன்ல இருக்கிற கோட்டை குடிச்சிட்டு வராதடா. தவளை வாயால கத்திட்டு மாட்டிக்கிற மாதிரி இவனே மாட்டிப்பான் பாரு.
ஐயோ, மாத்தி மாத்தி சொல்லிட்டேனே.
மேலையா பூமாதேவி காலை கலப்பிக்கிறான். சூத்த கீப்பானுங்க வாங்கி கொடுப்பாங்க.
ஏய்,
பாடு.
அப்பா, எனக்கும் அமைச்சர் மீதுதான் சந்தேகமாக இருக்கின்றது.
மகளே, என்னப்பா சொல்ற?
அவர் ஒரு வார்த்தை கூறினாரே, அதை செவிகுடுத்து கேட்டீர்களா? மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
இளவரசி, அமைதியாக இருக்க வேண்டும்.
வாயே. ஏச்சி வாய மூடு.
ஆமா,
ஆண் பட்டப்படி முடித்துவிட்டு தாயக வந்திருக்கிறாய். உன் தாய் தந்தையை பார்ப்பதற்காக.
உண்மை.
பெரியவர்கள் நாங்கள் பேசும் பொழுது சின்ன பொண்ணு பேசக்கூடாது.
தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
ஆமா.
கொலைகாரன் எங்க இருக்கிற பிடிக்க போகிறோம்.
நாங்கள் தேடி கண்டுபிடிக்க
ஏய் மூன்றா வாயே. இந்த நீதிமன்றத்தில் பெரியவர் சிறியவர் என்று வித்தியாசம் கிடைக்காது. யார் வேணாலும் நீதி எடுத்துக் கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஒருவாக இருக்க வேண்டும்.
ஓ
அப்பா,
மகனே,
அப்படியா?
சரியான முறையில் விசாரித்து இவனுக்கு நீங்கள் தகுந்த தண்டனை வழங்க வேண்டும்.
இவனுக்கு
ஏய் போடா தூர.
ஆகட்டுங்கம்மா.
இவனுக்கு
ஏய் சி வாய மூடு.
நேரம் கூசட்டிய வணங்க.
சொல்ற கோயம் செட்டியா?
கண்டால் பார்ப்பது பொய், காதால் கேட்பது பொய்.
உண்மை.
தீர விசாரித்து இந்த பெண்ணை யார் கொலை செய்தார் என்று அவருக்கு தக்க தண்டனை கொடுக்க வேண்டும்.
தீர விசாரித்து கொலைக்காரன் யார் என்று கண்டுபிடியுங்கள்.
ஆமா, தக்க தண்டனை அளிக்க வேண்டும்.
ஆமா.
ஆமா, கொலை நடந்த இடம் எங்கே?
ஐயா, இந்த கொலை நடந்த இடம்,
எங்கே?
எங்கடா
இந்த கொலை நடந்த இடம்
எங்கே?
அம்மா எங்க?
பொத்தாமரை குளம்.
பொத்தாமரை குளம்.
வா, கையில வந்துடுடா.
பையன் பையன் உக்காந்து பார்த்த மாதிரியே சொல்றான்.
நான் மாட்டிக்க போல தெரியுதே.
வேன் எடுக்க சொல்லு, கிளம்பலாம் நம்ம.
கொலை நடந்த இடம் அந்த பொறுத்தாமரை.
இருக்கலாம். சரி, சமாளிக்கிறேன். டேய்,
நம் நாட்டிற்கு தண்ணீர் கொஞ்சம் அதிகம்.
உண்மை.
பொற்தாமரை குளத்திற்கு எத்தனையோ பெண்கள் தண்ணீர் எடுத்து வரும்.
வருவார்கள்.
மன்னா, மறக்கப்படாத உண்மை இது.
ஆமாட்டா, உண்மைதான்.
ஆமாண்டா, ஆமாம் ஐயா, ஆமாம்.
ஏய், யார்? ஆமாடா,
இந்த பெண்ணை நான் கொலை செய்திருந்தால் ஒருவர் இல்லை என்றால் ஒருவர் பார்த்திருக்கலாம்.
உண்மைதானே?
ஆமாண்டா, செய்திருந்தால்
அப்படியே இந்த பெண்ணை நான் கொலை இதற்கு யாரா சாட்சி?
டேய், இந்த கொலைக்கு சாட்சியா?
சாட்சியார்.
இந்த கொலைக்கு சாட்சியா?
யார் சாட்சி?
சாட்சியா?
ஏய்.
இந்த கொலைக்கு சாட்சியா? ஐயா, நெத்திக்கு.